வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ வீட்டில் இருக்கிற சமையலறை கழிவுகள், புல்லுகள், பூடுகள் எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு பின்னுக்குள்ளே போட்டு வச்சுருந்ததான் போன வருஷம். இப்போ பாருங்கோ என்ன மாதிரி நல்ல வடிவாக உரமாகி வந்துட்டு, நல்ல பசலை மண்ணாக வந்துட்டு. இதை நாங்கள் எங்களுடைய பயிர்களுக்கு போடைக்குள்ள நல்ல ஒரு ஆரோக்கியமான செழிப்பான கன்றுகளாக வளரும். இதை வந்து நாங்கள் இனி இந்த பின்னை எம்டி ஆக்கி போட்டு இதுக்குள்ளே வந்து நான் திருப்பியும் புல் பூடு எல்லாம் போட்டுட்டு சமையலறை கழிவுகள், அதாவது கிச்சன் வேஸ்ட், அந்த மரக்கறிகள் வெட்டுற தோலுகள், பழுத்த பழங்கள், அப்படி எல்லாத்தையும் கொண்டாந்து கொண்டாந்து கல் கஞ்சி கழுவுற தண்ணி, சாரி அரிசி கழுவுற தண்ணி, அப்படி தண்ணி தன்மைகளும் கொஞ்சம் விடணும். அப்போ தான் அந்த நொதிச்சு டக் நல்ல ஒரு அழுகி நல்ல ஒரு நல்ல ஒரு உரமாக, அதாவது பசலை மண்ணாக வரும் வரும். இப்படி ட்ரையாக அந்த நாங்கள் புல்லுகள் பூடுகளை போட்டோம்னா அது கன நாள் எடுக்கும். இப்படி ஈரத்தன்மைகளையும் கொண்டு வந்து கொண்டு வந்து விடையக்குள்ள தான் நல்ல வடிவாக நல்லா அழுகி அப்படி நல்ல ஒரு பசலைக்கு வரும். பாருங்க இப்போ இந்த பசலை மண் இப்படி கருப்பாக வந்துட்டேன்னு சொல்லி புதுசாக பசலை உருவாக்குற பின்னையும் காட்டுறேன். இப்போ பாருங்க இந்த பின் வந்து நல்லா நுரைஞ்சிட்டுது. பூடுகள் புல்லுகள் எல்லாம் போட்டு மூடி விட்டா இப்போ அப்பம் இந்த பசலை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. முட்டை போதெல்லாம் வருது.
இயற்கையில் உருவாகிய பசலை. இந்த மண்ணை எடுத்து குறைச்சிட்டு தான் நாங்கள் புது மண் போடணும், புது பசலை. இனி விரும்பினா இந்த மண்ணை இதுக்கு மேலே போட்டு விடலாம். அப்போ ஒரு வடிவாயம் இருக்கும். பாருங்க, பேஷன் ஃப்ரூட் கண்டை வந்து இயற்கை பசலையில்.
பாருங்க, சமையலறை கழிவு மிச்சம் வெட்டுற ஆப்பிள் தோல் இப்படி கொண்டாந்து கொண்டாந்து ஊற்ற வேணும். இந்த பூடுகளை போட்டாலும் இதுகளுக்கு மேலே இந்த சமையலறை கழிவுகளை நாங்கள் போட வேணும். இனி இப்படி மூடி விடணும். நீங்களும் இதே போல் இடம் இருந்தால், இப்படி பின்னுகள் இருந்தால், பின்னுக்கு அடியில் ஓட்டை இருக்கணும். பின்னுகள் இருந்தால் சமையலறை கழிவு புல்லுகள் பூடுகளை போட்டு இப்படி பசலையாக்கி சாடிகளுக்கு போட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டுகள் சிறப்பாக வளரும். இப்போ பாருங்கள், இந்த பேஷன் இப்போ பாருங்க, இந்த பேஷன் ஃப்ரூட்டை இலையெல்லாம் மஞ்சள் அடித்து போய் நிற்கிது. இப்போ அந்த பசலையெல்லாம் கொடுத்து வடியாக வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு மாதத்தில் நல்லா வடிவாக பச்சையாக நல்ல பூக்கள் காய்களோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.